நில் கவனி செல் - நா. முத்துக்குமார். மின்சார சிக்னல் வரம் கிடைக்காத நான்கு சாலைகள் சந்திக்கும் கூட்டு ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார் போக்குவரத்துக் காவலர். மாலை மயங்கி இரவில் விழும் நேரத்தில் அலுவலகம் முடிந்து வீடு திரும்புகையில் எதிர்கொள்ள நேர்கிறது அவரது புன்னகையை. எங்கிருந்து வருகிறார்? எவ்வளவு நேரம் நிற்பார்? அவரது நினைவில் விபத்தில் சிக்கும் வாகனங்கள் வருவதுண்டா? கேள்விகள் பல இருந்தாலும் கோட்டுக்குள்ளேயே நின்று விடுகின்றன அவரது உலகமும் என் உலகமும். தேர்ந்த சர்க்கஸ் வீரனின் லாவகத்துடன் அவரது கையிலுள்ள பேட்டரியிலான ஒளிக்குழல் சிவப்பு பச்சை என ஒளிர்ந்து ஒளிர்ந்து அடங்கி இடம் வலமாய் மாறி மாறி போக்குவரத்தை ஆள்கிறது. வாகனங்களற்ற நெடுஞ்சாலைத் தனிமையில் கையிலுள்ள குழலை ஒளிக்கத்தியாய் பாவித்து காற்றின் முகத்தில் கோடுகள் கிழிக்கிறார். அவரது தலைக்கு மேல் எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாமல் பறந்து கொண்டிருக்கின்றன அந்தியில் வீடு திரும்பும் பறவைகள்.